ஓம் நம சிவாயா. அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும், அனைத்து ஜோதிடர்களுக்கும், அனைத்து ஜோதிட மாணவர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் பணிவான வணக்கம். இந்த வீடியோவில் என்ன டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அளவில் மிகவும் புகழ்பெற்று விளங்குகின்ற விளங்கிய நான்கு முதலமைச்சர்களுக்கு திருமணம் நடைபெறாமல் போனதற்கான ஜோதிட ரீதியான காரணம் என்ன என்பதை சிஆர்பி முறையில் ஆய்வு செய்ய போகிறோம். ஸ்கிரீனில் பாருங்கள். அந்த நான்கு முதலமைச்சர்கள் பெயர்கள் என்னவென்று பார்ப்போம். ஒன்று, மாண்புமிகு முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத் அவர்கள். ரெண்டு, மாண்புமிகு முதல்வர் செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள். மூணு, காலஞ்சென்ற முதல்வர் திரு காமராஜ் அவர்கள். நான்கு, காலஞ்சென்ற முதல்வர் செல்வி ஜே ஜெயலலிதா அவர்கள். இந்த நான்கு நபர்களுக்கும் இந்த நான்கு நபர்களுக்கும் திருமணம் நடைபெறாமல் போனதற்கான காரணத்தை சிஆர்பி முறையில் ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஒருவருக்கு திருமணம் இல்லை என்று உறுதியாக கூறுவதற்கு சிஆர்பி முறையில் பல திருமணமாகாத நபர்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து கண்டறிந்த விதிகள் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஆறு விதிகளும் எந்த ஜாதகத்தில் இருக்கின்றதோ அந்த ஜாதகருக்கு வாழ்வில் திருமணம் நடைபெறாது என்பதை உறுதியாக கூற முடியும். அதற்கு உதாரணமாகவே இந்த நான்கு புகழ்பெற்ற நபர்களுடைய ஜாதகத்தை உதாரணத்திற்காக எடுத்து ஆய்வு செய்கிறோம். ரூல் ஒன்று, லக்னத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. ரூல் ரெண்டு, குடும்பஸ்தானத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. ரூல் மூணு, ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. ரூல் நான்கு, ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. ஆக மொத்தம் இந்த ஒன்று ரெண்டு அஞ்சு ஏழு ஸ்தானங்களுக்கு செவ்வாய் சனி தொடர்பு வர வேண்டும். செவ்வாய் சனி தொடர்பு என்று கூறும் பொழுது சிஆர்பி முறையில் நான் புதிதாக கண்டுபிடித்து விளக்கி வருகிற முறையை கையாள வேண்டும். சித்தர்கள் சொன்ன முறையையும் கையாள வேண்டும். எனது முறையில் கிரகங்கள் எப்படியெல்லாம் தொடர்பு பெறுகிறது என்பதை சுருக்கமாக கூறிவிட்டு இதை தொடர்வோம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வதம் நட்சத்திரம் என்றால் ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம் என்று பெயர். அதுபோல வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். வைநாசிகம் நட்சத்திரம் என்றால் ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி இரண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம் என்று பெயர். அதுபோல வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் உள்ளன. அந்த மூன்று நட்சத்திரங்களில் ஏதேனும் இரண்டு நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் அந்த இரண்டு நட்சத்திரங்களில் உள்ள கிரகங்களை அந்த இரண்டு நட்சத்திரங்களுக்குள் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். இதுபோல மேலும் சில முறைகள் ஆய்வு செய்து கண்டறிந்துள்ளேன். அவற்றையெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் கண்டு மேலும் விவரம் அறிந்து கொள்ளுங்கள். ரூல் ஐந்து, ராகுவிற்கு வதை, வைநாசிகம், வேதை நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. அதாவது ராகு எந்த நட்சத்திரத்தில் உள்ளதோ அந்த நட்சத்திரத்தில் இருந்து வதம் நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம் அல்லது வேதை நட்சத்திரம் இவற்றில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருப்பது. மேலும் ரூல்ஸ் ஆறு, புதன் குரு தொடர்பு. இது போல இந்த ஆறு விதிகளும் எந்த ஜாதகத்தில் உள்ளதோ அந்த ஜாதகருக்கு திருமணம் நிச்சயம் நடைபெறாது என்பதை உறுதியாக கூற முடியும். இதை தெரிந்து கொள்வதன் மூலமாக இருபத்தைந்து முதல் நாற்பது அல்லது நாற்பத்தைந்து வயது வரை திருமணம் நடக்கும் திருமணம் நடக்கும் என குடும்பத்தில் உள்ளவர்களும் அந்த ஜாதகரும் ஏமாந்து போய் இலவு காத்த கிளியாக வாழ்க்கையில் நிம்மதியில்லாமல் வாழ்வதற்கு பதிலாக நமக்கு திருமணம் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு அதற்கேற்றாற்போல் தனது வாழ்வின் போக்கை மாற்றிக்கொண்டு எதிர்பார்ப்பில்லாமல் வாழ பழகிக் கொள்ளலாம். அல்லது தனது வீட்டில் உள்ள தம்பி, தங்கை, அக்கா, அண்ணன் அவர்களுக்கு குழந்தைகளுக்காக நம்ம வாழ பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை உணர்ந்து நிம்மதியாக வாழ இதொரு உதவியாக இருக்கும் என கூறி முதல் ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். ஒன்று, இந்த ஜாதகம் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் தற்போதைய முதல்வராக இருக்கின்ற மாண்புமிகு திரு யோகி ஆதித்யநாத் அவர்களுடையது. அவருடைய ஜாதகத்தில் சைடில் காட்டப்பட்டுள்ள இந்த ஆறு விதிகள் எப்படி பொருந்தி வருகிறது என்பதை பார்ப்போம். இவர் பிறந்தது ரிஷப லக்னம். லக்னாதிபதி சுக்கிரன் மிதுனத்தில் உள்ளது. உடன் செவ்வாய் உள்ளது. லக்னத்தில் சனி உள்ளது. அதாவது இந்த விதத்தில் லக்னத்திற்கு செவ்வாயும் சனியும் தொடர்பு கொடுக்கிறார்கள். ரூல் ரெண்டு, இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. இங்க பாருங்க, ரிஷப லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலேயே செவ்வாய் உள்ளது. இரண்டாம் வீட்டு அதிபதி புதன் லக்னத்தில் சனியோடு சேர்ந்துள்ளது. அதனால இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு வர்றதை பார்க்க முடியுது. ரூல் மூணு, ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. ரிஷப லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கன்னி. இந்த இடத்தை மிதுனத்தில் உள்ள செவ்வாய் பார்க்கிறது. மேலும் இந்த இடத்தின் அதிபதி புதன் சனியோடு நேரடியாக லக்னத்தில் கூடியுள்ளது. எனவே ரூல் மூணு பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் நான்கு, ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. ரிஷப லக்னத்தின் ஏழாம் இடம் விருச்சிகம். இது செவ்வாயினுடைய வீடு. இந்த வீட்டை லக்னத்தில் உள்ள சனி பார்ப்பதால் ஏழாம் இடத்திற்கு சனி தொடர்பு வந்ததை அறிய முடிகிறது. மேலும் ரூல் ஐந்து, ராகுவிற்கு வதை அல்லது வைநாசிகம் அல்லது வேதை நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பது. ராகு மகரத்தில் இருக்கு. ராகு அமர்ந்த நட்சத்திரம் உத்திராடம். இந்த உத்திராடம் நட்சத்திரத்திற்கு புனர்பூசம் நட்சத்திரம் வேதையாகும். அதில் செவ்வாய் உள்ளது. எனவே ராகு அமர்ந்த நட்சத்திரத்திற்கு வேதை நட்சத்திரத்தில் செவ்வாய் உள்ளது. எனவே ரூல் ஐந்து பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் ஆறு, புதன் குரு தொடர்பு. ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் வீட்டில் உள்ள குரு மிதுனத்தை பார்க்கிறது. மிதுனம் என்பது புதனுடைய வீடு. எனவே குருவிற்கு புதன் தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. இந்த விதத்தில் இங்கு காட்டப்பட்டுள்ள ஆறு விதிகளும் மாண்புமிகு யோகி ஆதித்யநாத் அவர்களுடைய ஜாதகத்தில் பொருந்தி வரும் காரணத்தினால் இவருக்கு திருமணம் இல்லை என்பதை நிச்சயமாக கூற முடிகிறது. இரண்டாவது ஜாதகம், இது மேற்கு வங்கத்தின் முதலமைச்சராக தற்போது இருக்கின்ற மாண்புமிகு மம்தா பானர்ஜி அவர்களுடையது. இவர் பிறந்தது மீன லக்னம். இந்த ஜாதகத்திற்கு இங்கே காட்டப்பட்டுள்ள ஆறு விதிகளும் எப்படி பொருந்தி வருகிறது என்பதை பார்ப்போம். ஒன்று, லக்னத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. மீன லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்த செவ்வாய் கிரக பாதசாரத்தில் பாருங்க, பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கு. பூரட்டாதி என்பது குருவினுடைய நட்சத்திரம், அதாவது லக்னாதிபதியின் நட்சத்திரம். மேலும் சனியின் தொடர்பு எப்படி வருகிறது என பார்ப்போம். மீன லக்னத்திற்கு எட்டாம் இடமான துலாமில் அமர்ந்த சனி கிரக பாதசாரத்தில் பாருங்க, அமர்ந்த நட்சத்திரம் விசாகம். விசாகம் என்பது குருவினுடைய நட்சத்திரம். குரு இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை லக்னத்திற்கு அதிபதி. எனவே செவ்வாயும் சனியும் குருவின் நட்சத்திரத்தில் அமர்ந்து லக்னத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு ஏற்படுவதை அறிய முடிகிறது. ரூல் ரெண்டு, இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. மீன லக்னத்திற்கு இரண்டாம் இடம் மேஷம். இது செவ்வாயினுடைய வீடு. இந்த வீட்டை சனி தனது ஏழாம் பார்வை மூலமாக பார்ப்பதால் இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் மற்றும் சனியின் தொடர்பு ஏற்படுவதை அறிய முடிகிறது. ரூல் மூணு, ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. மீன லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் கடகம். இதன் அதிபதி சந்திரன் ரிஷபத்தில் உள்ளது. இந்த சந்திரனை செவ்வாய் தனது நான்காம் பார்வை மூலமாக பார்க்கிறது. மேலும் துலாமில் உள்ள சனியோடு சந்திரனுக்கு எப்படி தொடர்பு ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். சந்திரன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க, கிருத்திகை. சனி அமர்ந்த நட்சத்திரம் விசாகம். கிருத்திகை நட்சத்திரத்தின் வேதை நட்சத்திரம் விசாகம். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த விதத்துல ஐந்தாம் வீட்டு அதிபதி சந்திரனுக்கு சனியின் தொடர்பு ஏற்படுகிறது என்பதை அறிய முடிகிறது. ரூல் நான்கு, ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. மீன லக்னத்தின் ஏழாம் இடம் கன்னி. இந்த வீட்டை கும்பத்தில் உள்ள செவ்வாய் தனது எட்டாம் பார்வை மூலமாக பார்க்கிறது. மேலும் ஏழாம் வீட்டு அதிபதியான புதன் தனுசில் உள்ளது. இந்த புதனை துலாமில் உள்ள சனி தனது மூன்றாம் பார்வை மூலமாக பார்க்கிறது. எனவே ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு ஏற்பட்டுள்ளது என்பதை அறிய முடிகிறது. ரூல் ஐந்து, ராகுவிற்கு வதை, வைநாசிகம், வேதை நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பது. இந்த மூன்றில் ஏதேனும் ஒன்றில் கிரகம் இருந்தால் போதும். மீன லக்னத்திற்கு பத்தாம் இடமான தனுசில் ராகு உள்ளது. இந்த ராகு கிரக பாதசாரத்தில் பாருங்க, ராகு அமர்ந்த நட்சத்திரம் மூலம். மூலம் நட்சத்திரத்தின் வதம் நட்சத்திரம், அதாவது மூலம் நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரம் எண்ணிவாங்க. மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி. இந்த பூரட்டாதியில் செவ்வாய் உள்ளது. எனவே ரூல் ஐந்தில் சொல்லப்பட்ட விதி புரிந்து வருகிறது. ரூல் ஆறு, புதன் குரு தொடர்பு. ஏழாம் வீட்டு அதிபதியான புதன் குருவினுடைய வீட்டில் உள்ளது. மேலும் புதன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க, உத்திராடம். குரு அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம்.
இந்த இரண்டு நட்சத்திரங்களும், அதாவது உத்திராடம் மற்றும் புனர்பூசம் வேதை நட்சத்திரங்கள். வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் என்பது சிஆர்பி முறையினுடைய முக்கிய விதி. அந்த விதத்தில் புதனும் குருவும் தொடர்பு பெறுகிறார்கள். எனவே இங்கே கூறப்பட்ட ஆறு விதியும் மாண்புமிகு மம்தா பானர்ஜி அவர்களுடைய ஜாதகத்தில் பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. மூன்றாவது ஜாதகத்தை பார்ப்போம். மூணு. இந்த ஜாதகம் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வரும் மிகச்சிறந்த மனிதரும் கர்ம வீரர் என்ற பெயர் பெற்ற காமராஜர் அவர்களுடையது. இவர் பிறந்தது லக்னம் கடகம். இவருக்கு இந்த ஆறு விதிகளும் எப்படி பொருந்தி வருகிறது என்பதை பார்ப்போம். ரூல் ஒன்று, லக்னத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. கடக லக்னத்தின் அதிபதியான சந்திரன் கும்பத்தில் உள்ளது. நேரடியாக பார்க்கும் பொழுது இந்த சந்திரனுக்கு கன்னியில் உள்ள செவ்வாயின் தொடர்பு நேரடியாக கிடைக்கவில்லை. சிஆர்பி முறையில் பார்ப்போம். லக்ன புள்ளி அமர்ந்தது இங்கே பாருங்க, பூசம் நட்சத்திரம். செவ்வாய் அமர்ந்தது சித்திரை நட்சத்திரம். பூசம் நட்சத்திரத்தின் ஏழாவது நட்சத்திரம் வதம் நட்சத்திரம், அது சித்திரை. இந்த சித்திரையில் செவ்வாய் உள்ளது. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்தில் ஏதேனும் கிரகம் இருந்தால் அதோடு தொடர்பு ஏற்படும். அதுபோல லக்ன புள்ளி இருந்தாலும் தொடர்பு ஏற்படும். இங்கே செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் சித்திரை, இதில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் பூசம், அல்லது பூசம் நட்சத்திரத்திலிருந்து இங்கே சைடில் டாட்டட் மார்க் காட்டியிருக்கேன், ஏழாவது நட்சத்திரம் சித்திரை. ஆக மொத்தம் வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும். எனவே லக்னத்திற்கு செவ்வாய் தொடர்பு ஏற்படுவதை அறிய முடிகிறது. மேலும் மகரத்தில் உள்ள சனி தனது ஏழாம் பார்வை மூலமாக லக்னத்தை பார்க்கிறது. லக்னாதிபதி சந்திரன் சனியினுடைய வீட்டில் உள்ளது. இந்த இரண்டு விதங்களில் லக்னத்திற்கு சனியின் தொடர்பு ஏற்படுகிறது. ஆக செவ்வாய் மற்றும் சனியின் தொடர்பு லக்னத்திற்கு ஏற்பட்டுள்ளது என்பதை அறிய முடிகிறது. ரூல் ரெண்டு, இரண்டாம் வீட்டிற்கு செவ்வாய் சனி தொடர்பு. கடக லக்னத்தினுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் ஜாதகத்தில் மிதுனத்தில் உள்ளது. மிதுனத்தில் உள்ள சூரியனுக்கு இயல்பான முறையில் சனி மற்றும் செவ்வாய் தொடர்பு ஏற்படவில்லை. சிஆர்பி முறையில் பார்ப்போம். ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். மேலும் அந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதேனும் இரண்டு நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்களை அந்த இரண்டு நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்தில் குரு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க, பூரட்டாதி. சூரியன் அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம். பூரட்டாதி மற்றும் புனர்பூசம் இரண்டுமே குருவினுடைய நட்சத்திரம். எனவே புனர்பூசம் நட்சத்திரத்தில் உள்ள சூரியனை குரு அமர்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்தில் மிதுனத்தில் உள்ள சூரியனை குரு அமர்ந்த மீன ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் வைப்போம். அதற்காகத்தான் சூரியனை ப்ளூ கலர் எழுத்தில் காட்டியுள்ளேன், வித்தியாசப்படுத்துவதற்காக. இப்பொழுது மீனத்திற்கு வந்த சூரியனை செவ்வாய் தனது ஏழாம் பார்வை மூலமாக பார்க்கிறது. மேலும் சனி தனது மூணாம் பார்வை மூலமாக பார்க்கிறது. இந்த விதத்தில் ரூல் இரண்டில் சொல்லப்பட்ட விதி புரிந்து வருகிறது. ரூல் மூணு, ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் மற்றும் சனியின் தொடர்பு. கடக லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் விருச்சிகம். இதன் அதிபதி செவ்வாய் கன்னியில் உள்ளது.
இங்கே சைடில் கிரக பாதசாரத்தை பாருங்க. சனி அமர்ந்த நட்சத்திரம் திருவோணம், ராகு அமர்ந்த நட்சத்திரம் அஸ்தம். ஏற்கனவே சொன்ன ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரங்களில் ஏதேனும் இரண்டு நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை அந்த இரண்டு நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்தில் திருவோணம் நட்சத்திரத்தில் அமர்ந்த சனியை அஸ்தம் நட்சத்திரத்தில் அமர்ந்த ராகுவுடன் வைத்து பார்க்க, மகரத்தில் உள்ள சனி கன்னிக்கு இடம் மாறும். அதனால தான் இந்த சனியை blue colour dotted blue colour லெட்டரில் காட்டியிருக்கேன். கன்னிக்கு சனி வந்த பிறகு ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயோடு நேரடி தொடர்பு பெறுகிறது. இந்த விதத்தில் ரூல் மூன்றில் கூறிய விதி புரிந்து வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் நான்கு, ஏழாம் வீட்டிற்கு செவ்வாய் மற்றும் சனி தொடர்பு. கடக லக்னம், இதன் ஏழாம் வீடு மகரம், இதன் அதிபதி சனி. ஏற்கனவே சொன்ன ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரத்தில் ஏதேனும் இரண்டில் அமர்ந்த கிரகங்கள் அந்த இரண்டு நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம் என்று. அந்த விதத்தில் ஏழுக்குடைய சனி கன்னிக்கு இடமாறிய பிறகு செவ்வாயோடு தொடர்பு பெறுகிறது. எனவே ஏழாம் வீட்டிற்கு இயல்பாகவே சனியினுடைய தொடர்பும் இடமாறிய பிறகு செவ்வாயின் தொடர்பும் ஏற்பட்டுள்ளது. ரூல் ஐந்து, ராகுவிற்கு வதை வைநாசிகம் வேதை நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பது. கடக லக்னம், லக்னத்திற்கு மூணாம் இடம் கன்னி, இங்கே ராகு உள்ளது. இந்த ராகு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரத்தின் வைநாசிக நட்சத்திரம் புனர்பூசம், அதாவது இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். அஸ்தம் நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் புனர்பூசம். இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் சூரியன் உள்ளது. எனவே விதி ஐந்து பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் ஆறு, புதன் குரு தொடர்பு. ஏற்கனவே சொன்ன ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரங்களில் ஏதேனும் இரண்டு நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை அந்த நட்சத்திரங்களுக்குள் இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்தில் குரு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க பூரட்டாதி, சூரியன் அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம். எனவே இந்த மீனத்தில் உள்ள குருவை சூரியன் உள்ள மிதுன ராசிக்கு இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அப்பொழுது இடமாறிய குரு புதனோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார். இந்த விதத்துல இங்க காட்டியிருக்கிற ஆறு விதியும் பொருந்தி வருது அப்படின்னு பார்க்க முடியுது. நான்கு, இந்த ஜாதகம் தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வரும் புகழ்பெற்ற செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுடையது. இவர்களுடைய ஜாதகத்தில் இந்த ஆறு விதிகளும் எப்படி புரிந்து வருகிறது ஒன்றன் பின் ஒன்றாக பார்ப்போம். இவங்க பிறந்தது மிதுன லக்னம். ரூல் ஒன்று, லக்னத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. மிதுன லக்னத்தின் அதிபதியான புதன் கும்பத்தில் இருக்கு. இந்த புதனை செவ்வாய் தனது ஏழாம் பார்வை மூலமாக பார்க்கிறது. அதே சமயம் சனி கிரக பாதசாரத்தில் பாருங்க, அமர்ந்த நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்யம் என்பது புதனுடைய நட்சத்திரம். இந்த ஜாதகத்திற்கு புதன் லக்னத்திற்கு அதிபதி. எனவே லக்னத்திற்கு செவ்வாய் மற்றும் சனியின் தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. ரூல் ரெண்டு, இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் மற்றும் சனியின் தொடர்பு.
இங்கே பாருங்க, மிதுன லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் சனி இருக்கு. மேலும் இரண்டாம் வீட்டு அதிபதியான சந்திரனோடு சிம்ம ராசியில செவ்வாய் நேரடியாகவே இணைஞ்சிருக்கு. அதனால இரண்டாம் வீட்டிற்கு செவ்வாய் மற்றும் சனியின் தொடர்பு ஏற்பட்டதை அறிய முடிகிறது. ரூல் மூன்று, ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு ஐந்தாம் இடம் துலாம். இதன் அதிபதி சுக்கிரன் மீனத்தில் உள்ளது. மீனத்தில் உள்ள சுக்கிரனை சிம்மத்தில் உள்ள செவ்வாய் தனது எட்டாம் பார்வை மூலமாக பார்க்கிறது. இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுக்கு சனியின் தொடர்பு எப்படி ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க, ரேவதி. சனி அமர்ந்த நட்சத்திரம் ஆயில்யம். ரேவதி மற்றும் ஆயில்யம் இரண்டுமே புதனுடைய நட்சத்திரம். பலமுறை சொல்லியிருக்கேன், ஒரு கிரகத்தினுடைய மூன்று நட்சத்திரங்களில் ஏதேனும் இரண்டு நட்சத்திரங்களில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். மேலும் அந்த இரண்டு நட்சத்திரத்தில் உள்ள கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அந்த விதத்தில் மீன ராசியில் இருக்கிற சுக்கிரனை கடக ராசிக்கு சனி அமர்ந்த நட்சத்திரத்திற்கு இடமாற்றி வைத்து பார்க்கலாம். அதனால தான் சுக்கிரனை இப்படி சின்ன பாக்ஸ் போட்டு ப்ளூ கலர் லெட்டரில் காட்டியிருக்கேன். இப்போ ஐந்தாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனுக்கு சனியினுடைய தொடர்பு ஏற்படுகிறது. இந்த விதத்தில் ரூல் மூணில் கூறப்பட்ட ஐந்தாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு பொருந்தி வருகிறதை பார்க்க முடிகிறது. ரூல் நான்கு, ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் சனி தொடர்பு. மிதுன லக்னத்திற்கு ஏழாம் இடம் தனுசு. இதன் அதிபதி குரு. இந்த குரு சிம்மத்தில் உள்ள செவ்வாயை தனது ஒன்பதாம் பார்வை மூலமாக பார்ப்பதால் தொடர்பு ஏற்படுகிறது. மேலும் குரு அமர்ந்த நட்சத்திரம் கிரக பாதசாரத்தில் பாருங்க, குரு மூலம் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளது. சனி ஆயில்யம் நட்சத்திரத்தில் அமர்ந்துள்ளது. மூலம் நட்சத்திரத்தினுடைய வேதை நட்சத்திரம் ஆயில்யம். அப்படின்னா மூலம் நட்சத்திரத்தில் அமர்ந்த குருவும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் அமர்ந்த சனியும் தொடர்பு பெறுவார்கள். இது சிஆர்பி மெத்தடில் புதுசாக நான் கண்டுபிடிச்சிருக்கேன். மீண்டும் சொல்கிறேன், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தொடர்பு பெறும். அந்த விதத்தில் மூலம் நட்சத்திரத்தில் உள்ள குருவும் ஆயில்யம் நட்சத்திரத்தில் உள்ள சனியும் தொடர்பு பெறுவதால் ஏழாம் இடத்திற்கு செவ்வாய் மற்றும் சனி தொடர்பு ஏற்படுவதை அறிய முடிகிறது. ரூல் ஐந்து, ராகுவிற்கு வதை வைநாசிகம் வேதை நட்சத்திரத்தில் கிரகம் இருப்பது. ராகு பதினொன்றாம் இடத்துல, அதாவது மேசத்தில் இருக்கு. கிரக பாதசாரத்தில் பாருங்க, ராகு அமர்ந்த நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரத்தினுடைய இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், அதாவது வைநாசிக நட்சத்திரம் அவிட்டம். இந்த அவிட்டம் நட்சத்திரத்துல புதன் இருக்கு. புதன் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. லக்ன புள்ளி அல்லது மாந்தி அல்லது ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் போதும். ரூல் ஐந்தில் கண்ட விவரங்கள் பொருந்தி வருவதை பார்க்க முடிகிறது. ரூல் ஆறு, புதன் குரு தொடர்பு. இங்கே பாருங்க, லக்னத்தில் இருக்கிற மாந்தி அமர்ந்த நட்சத்திரம் மிருகசீரிசம். புதன் அமர்ந்த நட்சத்திரம் அவிட்டம். அவிட்டம் மற்றும் மிருகசீரிசம் இரண்டுமே செவ்வாயினுடைய நட்சத்திரம்.
அதனால் கும்பத்தில் இருக்கிற புதனை மாந்தி உள்ள மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அப்போது புதன் லக்னத்துக்கு வந்துடுது. லக்னத்துக்கு வந்த புதனை ஏழாம் இடத்தில் இருக்கிற குரு சம சப்தமமாக பார்க்கிறது. இந்த விதத்தில் குரு புதன் தொடர்பு ஏற்படுவதை அறிய முடிகிறது. இது போல இந்த ஆறு விதிகளும் பொருந்தி வந்த காரணத்தினால தான் மாண்புமிகு காலஞ்சென்ற முதல்வர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களுக்கு திருமணம் ஏற்படவில்லை என்பதை உறுதி செய்ய முடிகிறது. இப்போ இந்த புகழ்பெற்ற மனிதர்களுக்கு ஆறு விதிகளும் பொருந்தி வந்த காரணத்தினால் திருமணம் ஏற்படவில்லை என்பதை போலவே இந்த விதிகள் எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் அவருக்கு திருமணம் ஏற்படாது என்பதை அறிந்து அதற்கேற்ப தனது வாழ்வின் போக்கை மாற்றிக்கொண்டு வேதனையின்றி வாழ ஜாதகர் பழகிக்கொள்ள ஏதுவாக இருக்கும் என்ற கருத்தை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம்.